Hi, welcome to from Akila vlogs. இந்த வீடியோல why 3 questions 30 seconds with Akila Sunday series அப்படிங்கறத பார்க்கலாம். சோஷியல் மீடியா ப்ரொஃபைல்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆக்டருக்கு ஒரு ஆக்ட்ரஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்களுடைய ஆடியன்ஸோட, ஃபேன்ஸோட, ஃப்ரெண்ட்ஸோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மீடியமா இருந்துட்டு இருக்கு. இந்த மீடியம்ல என்னன்னா நிறைய அட்ராக்டிவான, என்கேஜிங்கான, மக்களை கவரக்கூடிய நிறைய கண்டென்ட்ஸ் நிறைய இன்ஃப்ளூயன்சஸும் சரி ஆக்டர்ஸும் சரி பண்ணிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் நானும் நிறைய இந்த மாதிரி சின்ன சின்னதா மக்களை கவரக்கூடிய நிறைய ஆக்டிவிட்டீஸை வந்து இதுல நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் அது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஜென்யூனான ஒரு டச்சோட கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். யாருடைய டைமையும் வேஸ்ட் பண்ணாத விதத்துல பாக்குற ஆடியன்ஸுக்கு ஏதாவது விஷயம் இல்ல தகவல் தெரிஞ்சுக்கிற விதத்துல கண்டென்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஏதாவது ப்ரொமோஷனல் கான்டென்ட்ஸா இருந்துச்சு அப்படின்னா அதை பாக்குறவங்களுக்கே தெரியும், ஓகே இது சாரி ப்ரொமோட் பண்றாங்க, இந்த ஜுவல்லரியை ப்ரொமோட் பண்றாங்கன்றது தெரியும். பட் அதையும் தாண்டி இந்த மாதிரி சீரீஸ் வந்து நான் கிரியேட் பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, பாக்குற ஆடியன்ஸ் அவங்க இன்டலெக்டோட கொஞ்சம் கனெக்ட் ஆகணும். ஜஸ்ட் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு என்டர்டெயின் ஆயிட்டு போறது மட்டும் இல்லாம யோசிக்கணும், சிந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல தான் இந்த சீரீஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுது. அதுல Sunday series with Akila song சிஐடிங்கிறது நிறைய பேர் ரசிச்சாங்க, நிறைய பேர் என்கேஜ் ஆனாங்க, நிறைய பேர் பதில் சொன்னாங்க, நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. பட் அதையும் தாண்டி சினிமா அப்படிங்கிறதையும் தாண்டி பாக்குற ஆடியன்ஸ் வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், இன்ஃபர்மேட்டிவாவும் எஜுகேட்டிவாவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் 3 questions 30 seconds with Akila அப்படிங்கிற இந்த சண்டே சீரீஸை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இதுல என்னன்னா, என்ன ஒரு எஜுகேட்டிவ் கான்டென்ட்டா இருந்தாலும் ரொம்ப லென்த்தியா இருந்துச்சுன்னா போர் அடிச்சிடும். அதே சமயத்துல ரொம்ப தெரியாத கண்டென்ட் எல்லாம் பத்தி கேட்டோம்னா பார்ட்டிசிபேட் பண்றதுக்கும் யோசிப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸோட நம்ம கேட்டும் கேட்காமையும் இருக்கிற நிறைய விஷயங்களை பத்தின கேள்விகளை கேட்கும் போது, அதுவும் மைக்ரோ கான்டென்ட்டா 30 செகண்ட்ஸ்க்குள்ள அவங்களுக்கு வந்து நம்ம கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னா அந்த இம்பல்ஸ்ல டக்குன்னு அவங்க பதில் சொல்றது இன்ட்ரெஸ்டிங்கா வந்து கலந்துக்கிட்டவங்க எல்லாம் ஃபீல் பண்ணாங்க. ஆனா இன்னொரு விஷயம், இதுல பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம பிரைஸ் மணி வின் பண்ணல அப்படின்னுட்டு யாரும் ஃபீல் பண்ணல. அதுக்கான ரீசன் என்னன்னா, இது நமக்கு தெரிஞ்சிருக்கு, இப்ப இந்த டைம்ல நமக்கு ஸ்ட்ரைக் ஆகல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அண்ட் இதை வந்து அட இதை தெரிஞ்சுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் அணுகுறாங்க. அண்ட் இன்னொன்னு, கரெக்டான பதிலுக்கு அவங்களுக்கு பிரைஸ் மணியும் கிடைக்குது அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்டிங்கா ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதனால என்னுடைய சோஷியல் மீடியால என்னுடைய ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறதோட இன்ஃபர்டைன்மெண்டா கண்டென்ட்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ், என்னுடைய ஐடியா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த 3 questions 30 seconds with Akila அப்படிங்கிறது நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, பார்ட்டிசிபேட் பண்றாங்க, என்கரேஜ் பண்றாங்க. இது மாதிரி இல்லாம இன்னும் வேற என்னென்ன கண்டென்ட்ஸ், என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு உங்களுடைய லைஃப்க்கும் லைஃப் ஸ்டைலுக்கும் உங்களை அடுத்த லெவலுக்கு அப்கிரேட் பண்றதுக்கு, லெவல் அப் பண்றதுக்கான விஷயங்களா இருக்கும். எது மாதிரி கண்டென்ட்ஸ் வந்து நான் சோஷியல் மீடியால ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தின ஐடியா உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க அது கூட வந்து எனக்கு சொல்லலாம். சில இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ் இதை பத்திலாம் வந்து நீங்க கேளுங்க அப்படின்னு நீங்க சஜஸ்ட் பண்றது கூட என்னுடைய social media handles from Akila Instagram ஆகட்டும், இல்ல ஃபேஸ்புக் ஆகட்டும், இல்ல ட்விட்டர் ஆகட்டும், இதுல நீங்க வந்து போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நான் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கூட கரண்ட் அஃபேர்ஸோட ரெலவெண்டா இதை சொன்னா வந்து கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற விதத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அதை யூஸ் பண்ணுவேன். அந்த கொஸ்டின்ஸையும் நான் வந்து கேட்பேன். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல கொடுக்குற பிரைஸ் மணி அப்படிங்கிறது என்னுடைய ஹார்ட் ஒர்க் பண்ணதுல இருந்து, என்னுடைய சம்பளத்துல இருந்து தான் நான் கான்ட்ரிபியூட் பண்றேன். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய ஸ்கூல் டேஸ்ல நான் வந்து கிளாஸ் டாப்பர், மோஸ்ட்லி நான் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டரா தான் நான் இருந்திருக்கேன். இதனால என்னுடைய படிப்பு அப்படிங்கிறது ஸ்காலர்ஷிப் மூலமா தான் மோஸ்ட்லி நடந்திருக்கு. என்னுடைய படிப்புக்கான எக்ஸ்பென்ஸ் என்னுடைய பேரண்ட்ஸுங்கிறத விட நிறைய நல்ல உள்ளங்கள்லாம் வந்து அவங்க வந்து என்னை கான்ட்ரிபியூட் பண்ணி படிக்க வச்சாங்க. அப்படி நான் வந்து படிச்சு வளர்ந்து இப்போ வந்து இருக்கும்போது எனக்கு ஸ்காலர்ஷிப் மூலியமா நான் இப்படி படிக்க முடிஞ்சுது அப்படின்னும் போது, இதே போல நான் வந்து யாருக்காவது கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இது எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன். என்ன ஒருத்தவங்க அவங்களுடைய சொந்த சம்பாத்தியத்துல செலவு பண்ணி படிக்க வச்சாங்க அப்படின்னும் பொழுது, நான் சம்பாதிக்கும் போது எப்படி அடுத்தவங்களுடைய படிப்புக்கும் அறிவுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணுறது அப்படின்னு யோசிச்ச போது இந்த ஐடியா வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். ஸோ என்னால முடிஞ்சது இப்போதைக்கு இதுதான். ஸோ இதை தாண்டி இன் ஃபியூச்சர்ல நிறைய இந்த எஜுகேட்டிவ் விஷயங்களை வந்து செய்யணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். நிறைய பேருக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணணும். இந்த மாதிரி எஜுகேஷனுக்கு ஹெல்ப் பண்ற நிறைய ஃபவுண்டேஷன்ஸோட படிக்கிற ஆர்வம் உள்ள, படிக்கிற திறமை உள்ள பசங்களை லிங்க் பண்ணணும் அப்படின்னுட்டு லேர்னிங் எஜுகேஷன் சம்பந்தமா நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ மீண்டும் உங்களுடைய லைஃப்க்கும் லைஃப் ஸ்டைலுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ற விதத்துல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட கனெக்ட் பண்றேன். Until then, signing out with loads of love from Akila.